எல்லாம் செய்த இறைவனுக்கும் இறைவனை உணரும் அறிவும் ஆற்றலும் படைத்த என் சக மனிதர்களுக்கும் வணக்கம். மண்ணின் வளமே மக்களின் வளம் என்ற நோக்கத்துடன் செயல்படு செயல்பட்டு கொண்டிருக்கிறது நமது டாக்டர் சாயில். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் அரியப்பம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஒரு கிராமத்தில் வந்து நம்ம நேந்திர வாழையை பார்க்க போனோம். விவசாயி ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாரு, அவர் வாழையை பார்க்குறான்னு சொல்லி போனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு நிகழ்வு வந்து அங்கே நடந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக கதலி வாழையில் தாக்கி கொண்டிருக்க கொண்டிருந்த பனாமா வில்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த குண்டால் நேந்திராவை இப்போ தாக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, மண்ணின் வளம் எந்த அளவுக்கு குறைஞ்சிட்டே வருதோ அந்த அளவுக்கு நாம் என்ன பயிர் செஞ்சாலுமே அந்த பயிர்கள் வந்து அந்த நோய் தாக்குதலுக்கு உள்ளாகிறது. இந்த பனாமா வில்ட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கதிரி வாழையை தாக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குண்டான் நேந்திராவை தாக்கறக்க ஆரம்பிச்சு. ஏன்னா விவசாயிகள் ஏற்கனவே இந்த கதிரி வாழையை போட்டு இந்த பனாமா வில்ட்டை பார்த்து பயந்தே கதிரி வாழையை விட்டுட்டாங்க நம்ம சத்தியமங்கலத்தில் ஏரியாவில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குண்டால் நேந்திரா வந்து நோய் தாக்குதல் கொஞ்சம் குறைவாக இருக்குதுன்னு சொல்லி இப்போ குண்டால் நேந்திரா வந்து அதிகப்படியான நடவு வந்து நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நாம் வந்து இந்த முதல் முறையாக நாமளே இப்போ தான் வந்து இந்த சத்தியமங்கலம் ஏரியாவில் வந்து குண்டால் நேந்திராவில் வந்து இந்த பனாமா வில்ட்டை பார்க்குறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப எல்லா விவசாயிகளுக்கும் கொண்டு போய் சேர்த்தோணும், இந்த மாதிரி நோய் தாக்குதல் வந்து குண்டால் நேந்திராவிலும் ஏற்படுது அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த வீடியோ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து எல்லா விவசாயிக்கு போய் சேரணும், விவசாயிக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா முதல்ல சத்தியமங்கலம் பகுதியில் வந்து கதலி நிறைய நடவு பண்ணுவாங்க, ரஸ்தாளி நிறைய வாழைகள் வந்து போட்டாச்சு. ஒவ்வொரு வாழைக்கும் ஒவ்வொரு விதமான நோய் தாக்குதல் வந்து விவசாயிகள் வந்து பார்த்து பார்த்து இந்த வாழையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அழிக்கிற நிலைமைக்கு போயிட்டு அந்த வாழை இப்போ நடவு பண்ணுறதே விவசாயிகள் வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து குறைச்சிட்டாங்க. ஒரு பத்து பர்சன்ட் விவசாயிகள் வந்து அந்த அந்த வாழைகள் வந்து நடவு பண்ணுறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த நோய் தாக்குதலுக்கு உண்டான தீர்வு வந்து யாருக்கிட்டையும் கிடைக்கல. அதாவது ஒரு வாழைக்கு ஒரு நோய் வந்துடுச்சு, அந்த நோய் தாக்குதலுக்கான தீர்வு எங்கேயுமே விவசாயிகிட்ட கிடைக்கல. இந்த வாழை நடவையே விவசாயிகள் விட்டுட்டாங்க. இப்போ வந்து நம்ம டாக்டர் சாயில் மூலிமா வந்து இந்த ஃபீல்டில் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, குண்டால் நேந்திராளி வந்து இந்த மாதிரி பணமாக வில்ட்டு வருது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டோம். அதாவது ஒரு வகையான வாழையில் தான் இந்த நோய் தாக்கு, ஒரு சில வாழைகளை வந்து இந்த நோய் தாக்காது அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு குறிப்பிட்டு சொல்கிறது என்னென்னா, எந்த வகை வாழை வச்சாலும் அந்த வாழைகளை வந்து மண்ணின் வளம் இல்லாதப்போ வந்து எல்லா வகையான வாழைகளும் வந்து இந்த நோய் தொற்று பாதிக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். ஏன் பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மண்ணில் விளைவிக்கக்கூடிய ஒரு பயிர் வந்து சரியாக வளரலைன்னா அந்த பயிரினுடைய குறைபாடு அல்ல, அந்த மண்ணின் வளத்தினுடைய குறைபாடு அப்படிங்கிறது வந்து இந்த ஃபீல்டில் போகும்போது வந்து நாங்கள் உணர்ந்தோம். இப்போ விவசாயிகள் வந்து பெரும்பாலும் கதிலி போட்டிருந்ததுலேருந்து கதிலி வாழைக்கு தான் இந்த நோய் வருது, மற்ற வாழைக்கு வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேறு வகையான வாழைகளுக்கு வந்து விவசாயிகள் மாறினாங்க. அப்படி விவசாயிகள் மாறும்போது பார்த்திங்கன்னா அதிகப்படியாக நடவு செஞ்சது முன்னு நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் பார்த்திங்கன்னா குண்டால் நேந்திரா. குண்டால் நேந்திராவில் வந்து இந்த வகையான நோய் தாக்குதல் கொஞ்சம் குறைவு. விவசாயிக்கு வந்து அந்த விவசாயிக்கு என்ன தெரியும்னா, இந்த நோ இந்த வாழை போட்டால் இந்த நோய் வந்துடும், இந்த வாழைக்கு இந்த நோய் தாக்குதல் அதிகம் அப்படிங்கிற மாதிரி விவசாயிகளுடைய மனநிலையை வந்து மாறிடுச்சு. ஏன்னா அந்த வாழை போட்டப்பெல்லாம் இந்த நோய் தாக்குதல், இந்த நோய் தாக்குதலுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி விவசாயியுடைய பாதி பணம் வந்து அந்த நோய் தாக்குதலுக்கு செலவு பண்ணுறதுக்கே போயிருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா முழுசாமே அந்த வாழை வளராமையுமே, அது முழுசாக வந்து அந்த உற்பத்தியை கொடுக்காமையுமே விவசாயிக்கு பெருத்த நஷ்டத்தை வந்து விவசாயிக்கு ஏற்படுத்துச்சு. அப்போது நாம் இப்போ டாக்டர் சாயில் மூலிமா என்ன சொல்கிறோம், என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நோய் என்பது ஒரு பயிரில் இல்லை, அந்த மண்ணில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து டாக்டர் சாயில் அழுத்தமாக நாங்கள் பதிவு பண்ணுறோம். இந்த இடத்துல கதிலி வாழை போட்டால் தான் இந்த பனாமா வில்ட்டு வரும், குண்டால் நேந்திரா போட்டால் வராது அப்படிங்கிறதுக்கு விவசாயிகள் வந்து தெரியாமல் இந்த ஒரு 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 விதமான மாற்றத்தினால வேறு வாழை நடவுக்கு வந்து போயிட்டாங்க. இப்போ அதிகப்படியாக வந்து எல்லாருமே குண்டால் போடும்போது பார்த்திங்கன்னா அதுக்குண்டான விலையும் வந்து விவசாயிக்கு கிடைக்கிறதில்ல. பல வகையான வாழைகள் வந்து நம்ம அனைத்து விவசாயிகள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லா வே வாழைகளும் வந்து ஒரே ஏரியாவில் ஒரே இடத்துல நடவு பண்ணும் பார்த்திங்கன்னா வியாபாரி வந்து விலையை குறைச்சி கேட்பான், அல்லது இவங்க அவங்க காய் இவங்க காய்க்கு உண்டான டிஃப்ரென்ஸ் பார்ப்பான். இப்போ வந்து பல வகையான வாழைகள் வந்து நம்ம சத்தியமங்கலத்தில் ஏரியாவில் வந்து நிறைய நடவு செஞ்சு நல்லா எடுத்துகிட்டு இருந்த ஏரியா, நல்ல வளமான ஏரியா. அப்போ அந்த வளம் எப்படி இல்லாமல் போச்சு, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அதிகப்படியான ரசாயன உரத்தை உள்ளே வந்து மண்ணுக்கு நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கோடான கோடி நுண்ணுயிர்கள் வந்து சுத்தமாக ஏ இல்லாமல் போச்சு. அந்த கோடான கோடி நுண்ணுயிர்கள்னால தான் அந்த மண் வளமாக இருந்துச்சு. அந்த கோடான கோடி நுண்ணுயிர்கள்னால தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அந்த செடிக்கு கிடச்சிட்டு இருந்தது. இப்போ நம்ம வந்து ரசாயன உரங்கள் வந்து மிக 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 அதிகமாக வந்து நம்ம சத்தியமங்கலம் ஏரியாத்தில் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பூச்சி கொல்லி வந்து நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இப்போ இது மாதிரி தொடர்ந்து வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா குண்டால் நேந்திராக்கு வந்த நிலமை நாளைக்கு எல்லா வாழைகளுக்கும் எல்லா பயிர்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். எனவே விவசாயிகளே, ஒரு பயிருக்கான நோய் தாக்குதல் அந்த பயிரை பொறுத்து அல்ல, அந்த மண்ணின் வளத்தை பொறுத்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நாங்கள் இன்றைக்கி பதிவு பண்ணியிருக்கிறோம். எனவே விவசாயிகளே, நீங்கள் எந்த பயிர் பண்ணாலும் டாக்டர் சாயில் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து விவசாயம் பண்ணும்போது எந்த பயிராக இருந்தாலும் சரி, அது எந்த நோயாக இருந்தாலும் சரி, அது எதனால் எதன் மூலமாக எப்படி ஏற்பட்டுச்சு, அதுக்கு உண்டான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழு விளக்கத்தை வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து நாங்கள் சொல்லிகிட்ருக்கிறோம். எனவே விவசாயிகளை இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.